ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. யாரை அவர் எடுக்கிறார், யாரை அவர் தூக்குகிறார், அவர்களுடைய நிலைமை எப்படிப்பட்டதா இருக்கிறது, இந்த இந்த ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர்? அவர் எளிய எளியவனை அவர் தூக்கி எடுக்கிறார். எளியவர்களை தேடி வருகிறார். சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு அவர் அடைக்கலமாய் இருக்கிறார். சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற உன்னை தேடி வருகிறார். முதலாவது ஆண்டவர் எடுக்கிறார். எந்தெந்த காரியத்திலிருந்து எடுக்கிறார்? பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, வறுமையிலிருந்து, இந்த அவமானங்களிலிருந்து உன்னை எடுக்க ஆண்டவர் இயேசு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல உன்னை தூக்குகிற ஒரு கரம், உன்னை எடுக்கிற ஒரு கரம் இப்பொழுது வெளிப்படுகிறது. எளியவனையோ சிறுமை நின்று எடுக்க. சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலை, எளிமையாயிருக்கிற உன் வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில சிறுமைப்படுத்தப்படுகிறோம், நெருக்கப்படுகிறோம், பிரச்சனைக்குள்ள இருக்கிறீங்க, போராட்டமா இருக்குது, துக்கமா இருக்குது, வருத்தமா இருக்குது, நிந்தையா இருக்குது, அவமானமா இருக்குது, அற்பமா எண்ணப்பட்டிருக்கிற. ஆமென், ஆமென், ஆமென். உங்களை ஆண்டவர் எடுக்க விரும்புகிறார். எல்லாராலும் நீங்க அற்பமா எண்ணப்பட்டிருக்கலாம், அசிங்கம் என்று தள்ளி விட்டு இருக்கலாம். உங்களுக்கு தான் நேர ஆண்டவருடைய வார்த்தை வருது. ஜீவன் தரும் வார்த்தைகள்ல ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய ஜீவனை கொடுக்க போகிறார், ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நீங்க ஒருவேளை சிறுமைப்படுத்தப்பட்டவங்களா இருக்கலாம். அந்த சிறுமையிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்க போகிறார், உங்களை எடுக்க போகிறார். ஆமென். சிறுமை, நெருக்கம், பிரச்சனை, போராட்டம், துக்கம், வேதனை, ஹல்லேலூயா, அற்பமா எண்ணப்படுகிற காரியங்கள் பல விதங்களில உங்களை சிறுமைப்படுத்தலாம். சத்துரு ஒருவேளை உங்களை சிறுமைப்படுத்தலாம். மனிதர்கள் உங்களை சிறுமைப்படுத்தி அற்பமா நினைச்சிருக்கலாம். சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் ஒருவேளை உங்களை அற்பமா நினைச்சிருக்கலாம். கூட பிறந்தவங்க, கூட இருக்கிறவங்க உங்களை அற்பமா நினைச்சிருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, யார் உன்னை அற்பமா நினைச்சாலும், யார் உன்னை வேதனைப்படுத்தினாலும் உன்னை தூக்கி எடுக்க.